நட்பு என்பது மனித வாழ்க்கையின் முக்கியமான உறவுகளில் ஒன்றாகும். அது ஒருவருக்கொருவர் ஆதரவாக, புரிந்து கொண்டு, நம்பிக்கையுடன் இருக்கும் உறவாகும். நட்பின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்ட வள்ளுவர் திருக்குறளில் கூறியுள்ள கருத்துக்கள் மிகவும் முக்கியமானவை. இடுக்கண் களைவது வள்ளுவன் நட்பு. நட்புக்கு உதாரணமாக நாம் ஒரு சிறிய கதையை இப்பொழுது பார்ப்போம். அடர்ந்த காடு ஒன்றில் ஒரு சிங்கம் ஒன்று வசித்து வந்தது. ஒரு நாள் பலமான மதிய உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு மரத்தின் நிழலில் உறங்கிக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் அங்கு வந்த எலி சிங்கத்தின் மீது ஏறி குதித்து குதித்து விளையாடியது. சிங்கத்துக்கு மிகவும் கோபம் வந்தது. தன் தூக்கத்தை கெடுத்தது யார் என பார்த்து பார்த்தது. அங்கு பார்த்தால் இருந்த ஒரு சிறிய எலி சிறிய எலி நின்று கொண்டிருந்தது. சிங்கமானது எலியை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்தது. எலி தன்னை மன்னித்து விடுமாறு கேட்டது. அப்போது சிங்கமும் மன்னித்தது. பின் ஒரு நாள் சிங்கமானது வேடனின் வலையில் மாட்டிக் கொண்டிருந்தது. அங்கு வந்த எலி தன்னுடைய கூர்மையான பற்களால் வலையை கடித்து சிங்கத்தை காப்பாற்றியது. இருவரும் காட்டில் ஒற்றுமையுடன் வாழ்ந்து வந்தார். இதைதான் வள்ளுவர் நாம் அணிந்திருக்கும் ஆடை விழுகும் முன் உடனே நம் கைகள் சென்று சரி செய்வது போல நண்பனுக்கு ஒரு துன்பம் வரும்போது உடனே சென்று அதை சரி செய்ய வேண்டும் என்கிறார். இதை நாம் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இடுக்கண் வருமுன் காப்பதே வல்லவன் நட்பு. இடுக்கண் வருமுன் காப்பதே வல்லவன் நட்பு என்பது துன்பம் வருவதற்கு முன்பே அதனை தவிர்க்கும் அறிவும் முன்னோக்கியும் செயல்படும் நண்பனின் பண்பை காட்டுகிறது. இது நண்பனை தவறான பாதையில் செல்ல விடாமல் முன்னரே எச்சரித்து துன்பம் வராமல் தவிர்க்க உதவுகிறது. அந்த கால நட்பு. பழைய காலத்துல நட்பு உண்மையுடனும் நேர்மையுடனும் இருந்தது. நண்பர்கள் நேரில் சந்தித்து நேரம் செலவிட்டு உரையாடி ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தார்கள். அந்த காலத்துல கடிதங்கள் மூலம் தங்களது உணர்வுகளையும் அன்பையும் பகிர்ந்து கொண்டார்கள்.
இந்த கால நட்பு. இந்த காலத்தில் நட்பு ஒரு புதிய வடிவம் பெற்றுள்ளது. கைபேசி, ஊடகங்கள் மூலம் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பேசலாம். ஆனால் அந்த நெருக்கமும் நேர்மையான உறவும் இது என்று சொல்ல முடியுமா என்பது கேள்விக்குறிதான். பல நேரங்களில் நட்பு ஒரு லைக் மற்றும் கமெண்ட் அளவுக்கே சுருங்கிவிட்டது. அந்த கால நட்பும் இந்த கால நட்பும் வேறு வேறாக இருந்தாலும் நட்பு என்ற உறவின் முக்கியத்துவம் எப்பொழுதும் மாறுவதில்லை. அதனை நாம் எப்படி பேணுகிறோம் என்பதுதான் என்பதுதான் முக்கியம். உண்மையான நட்பு காலத்திற்கு உண்டாகும் மாற்றங்களையும் தாண்டியும் நிலை நிலைக்கும் என்பது உண்மை என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே டே, இதை ஒரு தடவை ப்ளே பண்ணலாம்.